ஸ்ரீ வாமன ஜெயந்தியின் சிறப்பை பற்றி கூறவும்.
இன்றைய பஞ்சாங்கத்துல வாமன ஜெயந்தி அப்படின்னு நாம் சொல்லியிருந்தோம். வாமனாவதாரம் அப்படின்னு 10 அவதாரங்கள்ல ரொம்ப பிரசித்தமான இருக்கக்கூடியதான அவதாரம். அவதரணம் அப்படின்னாலே பகவான் தன்னுடைய நிலையிலிருந்து கீழே இறங்கி வர்றதுக்கு தான் அவதரணம் அப்படின்னு பேரு. பகவான் பரமாத்மா சர்வவியாபியாக சர்வாந்தர்யாமியாக சித்ஸ்வரூபியாக இருக்கக்கூடிய சைத்தன்ய வஸ்து, ஆனந்த வஸ்து, வாமனனாக, அதாவது சிறிய உருவம் கொண்டு அதிதிக்கும் கஷ்யபருக்கும் அவதாரம் பண்றார். முகூர்த்தே அபிஜிதி பிரபு ஸ்ரோணாயாம் ஸ்ரவணத்வாதசியாம் அப்படின்னு இந்த ஸ்ரவணத்வாதசி மகா புண்ணிய காலத்துல அபிஜின் முகூர்த்தத்துல அபிஜித்துல அப்படி பகவான் வாமனராக அவதாரம் பண்றார் அப்படின்னு புராணங்கள் நம்மளுக்கு சொல்றது. இப்படி பகவான் வாமனராக அவதரித்ததான ஒரு பெரிய புண்ணிய காலம் இன்றைய தினம் வாமன ஜெயந்தி, ஸ்ரீ வாமன ஜெயந்தி அப்படின்னு விசேஷமாக கேரளத்துல இதை ஆச்சரணம் பண்றது வச்சுருக்கா, கொண்டாடுறது. எல்லாருமே எப்படி நாம் கிருஷ்ணாஷ்டமியை கொண்டாடுறோமோ, ராமநவமியை கொண்டாடுறோமோ, அந்த மாதிரி இந்த தசாவதார ஜெயந்திகளையும் கொண்டாடணும். இதுல இந்த வாமன ஜெயந்தியும் அவசியம் ஆச்சரணம் பண்ணணும், கொண்டாடணும். அப்படின்னா திருவிக்கிரமன் இல்லையா, திருவிக்கிரமாவதாரம் பண்ணினா பகவான் வாமனராக அவதாரம் பண்ணி திருவிக்கிரமனாக அவதாரம் பண்ணான். ஒரே அவதாரத்துல ரெண்டு விபரீதமான உருவத்தை எடுத்துட்டது இந்த வாமனாவதாரத்துலதான். சுவாமி அவதாரம் பண்றச்ச சின்ன குழந்தையாக, அதாவது சின்ன பிரம்மச்சாரியாக வாமனன், வாமனகான்னாலே குட்டையா இருக்கிறவனுக்கு பேரு, சின்னவராக அவதாரம் பண்ணி அதே அவதாரத்துல திருவிக்கிரமனாக, அதாவது 3 உலகங்களையும் தன்னுடைய ஒரு சரீரத்தாலேயே வியாபிச்சு ஒரு காலை தூக்கி மேலே தூக்கி ஒரு காலை கீழே பாதாள லோகம் வரைக்கும் இறக்கி அப்படி திருவிக்கிரமாவதாரம் பண்ணினதான ஒரு அவதாரம் வாமனாவதாரம். அந்த ஒரு மகா புண்ணிய காலம் இன்னைக்கு. மகாபலிய நிகிரகம் பண்ணி தேவதைகளுக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றதுக்காக பகவான் அவதரித்த ஒரு புண்ணிய காலம். எல்லாரும் இன்றைய தினத்துல பகவானை ஆராதிக்கணும். மற்றும் ஹரிவாசரம் இன்னைக்கு. ஹரிவாசரம் அப்படின்னா நாராயணனுடைய நாள் அப்படின்னு பொதுவா அதுக்கு அர்த்தம். ஆனா விசேஷமாக இந்த ஹரிவாசரம் அப்படிங்கிறது எதை சொல்றது அப்படின்னா, இந்த துவாதசி திதியினுடைய முதல் பாதத்தை சொல்லும். ஏகாதசி உபவாசம் இருந்தவர்கள் அனைவரும் துவாதசியில பாரண பண்ணணும், அதாவது போஜனம் பண்ணணும், அவசியம் பண்ணணும். ஏகாதசி உபவாசம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் இந்த துவாதசி பாரணை அப்படிங்கிறது. துவாதசி பாரணைய துவாதசி திதியினுடைய முதல் பாதத்துல பண்ணக்கூடாது.
ஒரு திதிக்கு 4 பாதங்கள் இல்லையா, அதுல முதல் பாதத்துல இந்த பாரணையை பண்ணக்கூடாது. இந்த முதல் பாதத்துக்கு தான் ஹரிவாசரம் அப்படின்னு பேரு. ஹரிவாசரம்னு போட்டு பஞ்சாங்கங்கள்ல குறிப்பிட்ட சமயங்கள் போட்டிருப்பா. அந்த சமயம் வரைக்கும் ஹரிவாசரம் அப்படின்னா துவாதசியினுடைய முதல் பாதம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது வரைக்கும் துவாதசி பாரணம் பண்றவர்கள் பகவானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கணுமே தவிர பாரணம் பண்ணக்கூடாது. அப்பிறகுதான் பாரணம் பண்ணணும். அதுதான் இந்த ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புண்ணிய காலம். இது ரொம்ப புண்ணிய காலமாக சொல்லப்படுறது. அதுவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. ராமராம்.